வணக்கங்க. நாம் இன்னைக்கு கிராமத்து வண்டிக்கடைகளில் இட்லி தோசைகள் கொடுக்குற அந்த கெட்டி கார சட்னியை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ, காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பத்து, தக்காளி மூணுங்க, பூண்டு முழு பூண்டு, புளி கொஞ்சம். கடை காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அதை நல்லா வதக்கலாம். வதங்கிருச்சு. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த சட்னி இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. இதை நல்லா வதக்கலாம். வதங்கிருச்சு. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்ல ரெட் கலராக பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. நான் மூணு தக்காளி எடுத்துருக்கேங்க. இந்த சட்னியை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா இட்லி ஒன்று கூட மிஞ்சாதுங்க. எல்லாமே காலியாயிரும். மாவே காலியாயிருங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இதை நல்லா வதக்கலாம். நாம் எங்கேயாச்சும் வெளியூர் போனால் கூட இந்த சட்னி செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா இது ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்குங்க, கெட்டு போகாது. இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்குங்க. இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடயே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் விட்டு வதக்கிக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ஆறிடுச்சு. இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், சட்னி அரைச்சிட்டோங்க. காஷ்மீர் மிளகாத்தூளில் காரம் இருக்காதுங்க. அதே நேரம் நல்ல கலர் கொடுக்குங்க. பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. சட்னியில் உப்பு காரெலாம் கரெக்டாக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்னி செஞ்சிங்கன்னா ஆள் ஆளுக்கு ஒரு பத்து இட்லி கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஒரு குறை சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த சட்னியை தாளிச்சிக்கலாங்க. கடுகு, கருவேப்பிலை, ரெண்டு சீரகம் போட்டுக்குங்க. இது பொரியட்டும். இப்போ காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இது கூடயே பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டுங்க. தாளிச்சதை சட்னியில் கலந்துடலாங்க. பாருங்கள், நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்த கார சட்னி ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக நல்ல காரசாரமாக வந்திருக்குங்க. சுட சுட இட்லி கூடையோ இல்லை தோசை கூடையோ இதை வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அப்படி இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த சின்ன வெங்காயம் சேர்த்த இந்த கார சட்னியை கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.